இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட சொல்லும் பழமொழியும். சுவர் இருந்தால்தானே டேஷ் வரைய முடியும். பத்திரம், சித்திரம், ஓவியம், படம். சரியான பதில் சித்திரம். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். ஒரு செயலை செய்ய பொருத்தமான அடிப்படை வசதிகள் இருந்தால்தான் அதை சிறப்பாக முடிக்க முடியும். சூடு கண்ட டேஷ் அடுப்பங்கரை நாடாது. பூனை, எலி, மான், பல்லி. சரியான பதில் பூனை. சூடு கண்ட பூனை அடுப்பங்கரை நாடாது. தவறுகளிலிருந்து பாடம் கற்று மீண்டும் அதே பிழையை செய்யாமல் இருக்க வேண்டும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் டேஷ். பாடு, காடு, தேடு, சாடு. சரியான பதில் தேடு. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. தடைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் இலக்கை அடைய முயற்சி செய்ய வேண்டும். தஞ்சமென்று வந்தவனை டேஷ் ஆகாது. கோபித்தல், வருந்துதல், பேசுதல், வஞ்சித்தல். சரியான பதில் வஞ்சித்தல். தஞ்சமென்று வந்தவனை வஞ்சித்தல் ஆகாது. ஒருவர் உங்களை நம்பி உதவி கேட்டு வந்தால் அவரை காட்டிக் கொடுப்பது அல்லது நம்பிக்கை துரோகம் செய்வது மனிதாபிமானத்திற்கு எதிரானது. டேஷ் ஊசி என்பதற்காக கண்ணை குத்திக் கொள்வாரா? வெள்ளி, இரும்பு, தங்க, பெரிய.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தலைவலியும் காய்ச்சலும் டேஷ் வந்தால்தான் தெரியும். உறவினருக்கு, நண்பனுக்கு, தனக்கு, பிறருக்கு.
சரியான பதில் தனக்கு. தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும். மற்றவர்களின் துன்பம் நம்மை தாக்கும் பொழுதுதான் அதன் உண்மையான கொடுமை புரியும். டேஷ் தோளில் போட்டுக்கொண்டு ஊரெல்லாம் தேடினானாம். மாட்டை, ஆட்டை, காடையை, கோழியை. சரியான பதில் ஆட்டை. ஆட்டை தோளில் போட்டுக்கொண்டு ஊரெல்லாம் தேடினானாம். தீர்வு தன்னிடமே இருந்தும் அதை பார்க்காமல் வெளியே தேடும் மனிதர்களின் முட்டாள்தனத்தை குறிக்கிறது. முடவன் கொம்பு டேஷ் ஆசைப்பட்டார் போல. தேனுக்கு, மாட்டுக்கு, தேளுக்கு, ஆட்டுக்கு. சரியான பதில் தேனுக்கு. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டார் போல. உனக்கு இயலாததை விரும்பாதே. உன் திறமைக்கு ஏற்ற இலக்குகளை நோக்கி நட. முதல் டேஷ் முற்றும் கோணல். போனால், கண்டால், கேட்டால், கோணல். சரியான பதில் கோணல். முதல் கோணல் முற்றும் கோணல். ஆரம்பத்திலேயே சரியான பாதையை தேர்ந்தெடு. வளர வளர சரி செய்ய முடியாது. டேஷ் இல்லாதவருக்கு வித்தையும் இல்லை, முதல் இல்லாதவருக்கு ஊதியம் இல்லை. வீடு, குரு, கடவுள், பெற்றோர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
டேஷ் குடியை கெடுக்கும். நடி, செடி, குடி, படி. சரியான பதில் குடி. குடி குடியை கெடுக்கும். மது அருந்துவது ஒரு தனிநபரின் உடல், மனம், பொருளாதாரம், குடும்பம் ஆகிய அனைத்தையும் பாதிக்கும். தாயிற் சிறந்த டேஷ் இல்லை. கோவில், தெய்வம், அன்பு, வீடு.
சரியான பதில் கோவில். தாயிற் சிறந்த கோவில் இல்லை. தாயின் இதயமே உண்மையான கோவில். அங்கேதான் நிரந்தரமான அன்பும் அமைதியும் குடிக்கொண்டிருக்கின்றன. ஆடும் திருகை அசைந்து நிற்கும் முன் டேஷ் சிந்தை ஒன்பதாயிரம். ஆடும், ஓடும், பேசும், பாடும். சரியான பதில் ஓடும். ஆடும் திருகை அசைந்து நிற்கும் முன் ஓடும் சிந்தை ஒன்பதாயிரம். மனம் ஒரு குதிரை, அதை கட்டுப்படுத்தினால்தான் வாழ்க்கை பயணத்தை சரியாக செலுத்த முடியும். கோபுர தரிசனம் டேஷ் புண்ணியம். கொடி, கேடி, மிக, கோடி. சரியான பதில் கோடி. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோவில் கோபுரம் ஆன்மீக உயர்வையும் புண்ணியத்தையும் தரும் ஒரு சின்னம். அதை காண்பது மனிதனை உயர்ந்த எண்ணங்களுக்கு உந்தும். எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன் டேஷ் இடுவானா? தசை, இசை, பிச்சை, அன்னம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கோல் உயர டேஷ் உயரும். குடி, படி, செடி, வான். சரியான பதில் குடி. கோல் உயர குடி உயரும். தலைவர்களின் தரம், நிர்வாகத்தின் திறமை, சட்டத்தின் வலிமை போன்றவை உயர்ந்தால் மட்டுமே மக்கள் வாழ்க்கையும் உயரும். தேளுக்கு டேஷ் கொடுத்தால் நொடிக்கு நொடி கொட்டுமாம். படம், தடம், இடம், கடன். சரியான பதில் இடம். தேளுக்கு இடம் கொடுத்தால் நொடிக்கு நொடி கொட்டுமாம். தீயவர்களிடம் இரக்கம் காட்டினால் அதை அவர்கள் உங்களை அடக்குவதற்கு பயன்படுத்துவார்கள்.
சென்ற இடமெல்லாம் சிறப்பே டேஷ். பணம், தனம், கணம், கல்வி. சரியான பதில் கல்வி. சென்ற இடமெல்லாம் சிறப்பே கல்வி. கல்வி பெற்றவனால் எங்கே சென்றாலும் மதிப்பு பெற முடியும். கல்வி மனிதருக்கு சிறந்த அடையாளமாக அமைகிறது. டெல்லிக்கு ராஜாவானாலும் தாய்க்கு டேஷ் தான். வீரன், பிள்ளை, அறிவாளி, பாவம். சரியான பதில் பிள்ளை. டெல்லிக்கு ராஜாவானாலும் தாய்க்கு பிள்ளைதான். உலகில் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் தன் தாய்க்கு பிள்ளைதான். தாயின் பாசம் பதவி, வயது, நிலைமை எதனாலும் மாறாது. டேஷ் எழுத்தை தந்திரத்தால் வெல்லலாமா? வலை, தலை, சூழ்ச்சி, புத்தக.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
முட்டையிடுகிற கோழிக்கு தான் வருத்தம் டேஷ். கிடையாது, வராது, தெரியும், தெரியாது. சரியான பதில் தெரியும். முட்டையிடுகிற கோழிக்கு தான் வருத்தம் தெரியும். ஒருவர் தனது கஷ்டத்தை மற்றவர்களுக்கு எளிதில் புரிய வைக்க முடியாது. ஆனால் அதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே டேஷ். திணை, துணை, பானை, பனை. சரியான பதில் துணை. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. யாருடைய உதவியும் இல்லாதவர்களுக்கு கடவுள் உதவியாளராக இருப்பார் என்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. டேஷ் அடிக்கிற இடத்தில் ஈக்கு என்ன வேலை? காற்று, கொசு, வெயில், இரும்பு.
சரியான பதில் இரும்பு. இரும்பு அடிக்கிற இடத்தில் ஈக்கு என்ன வேலை? தகுதியும் திறமையும் இல்லாதவர் கடுமையான அல்லது முக்கியமான வேலையில் இருந்தால் எந்த பயனும் இல்லை. தன் வீட்டு நெருப்புன்னு டேஷ் கொடுக்க முடியுமா? முத்தம், சத்தம், கை, இடம். சரியான பதில் முத்தம். தன் வீட்டு நெருப்புன்னு முத்தம் கொடுக்க முடியுமா? ஆபத்து என்பது எப்போதும் ஆபத்துதான். அது நமதாயினும் அதை அலட்சியமாக எடுத்துக்கொள்ள கூடாது. குற்றமுள்ள நெஞ்சே டேஷ் குறுகுறுக்கும், சிலுசிலுக்கும், படபடக்கும், கடுகடுக்கும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.